வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவுக்கு பயணமாகும் அனுரகுமார திசாநாயக்கா. புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கு முன்னர் டெல்லியில் சந்திப்பு. சத்தியலிங்கத்தின் தேசிய பட்டியல் ஆசனத்தால் தமிழரசில் தொடர்ந்தும் சலசலப்பு. கிழக்கின் காரதீவிலிருந்து புதிய கலகக்குரல். திக்கம் வடிசாலையில் வடக்கின் முன்னாள் அமைச்சர் 10 வருட காலமாக முறைகேடு. சர்ச்சைக்குரிய நியமனத்தை பெற்ற பனை அபிவிருத்தி சபை தலைவர் குற்றச்சாட்டு. தேசிய பட்டியல் ஆசனத்தால் தென்னிலங்கை கட்சிகளிடமும் இழுபறி. ரவி கருணாநாயக்காவின் தன்னிச்சை அறிவிப்பால் ஐதேகா உறுப்பினர்கள் கிளர்ச்சி. திருச்செந்தூர் முருகன் ஆலய யானையால் உதவிப்பாகன் உட்பட இருவர் பலி. திடீரென யானை ஆக்ரோஷம் கொண்டதால் பக்தர்கள் சிதறியோட்டம். ரஷ்யா மீதான ஏவுகணை தாக்குதலுக்கு ஜோ பைடன் வழங்கிய இறுதி நேர அனுமதி. எரியும் நெருப்பில் எண்ணெய் வார்க்கும் செயலென ரஷ்யா கண்டனம்.
தொடர்வது விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் புதிய அமைச்சரவைக்கு வழங்கப்பட்டுள்ள எல்லையற்ற அதிகாரத்தை பொறுப்புடன் கையாள வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி எதிர்பார்க்கும் இலக்கை அடைய அனைத்து மக்களும் ஆதரவும் நம்பிக்கையும் அவசியம் என கூறிய ஜனாதிபதி, தேர்தல் முடிவுகள் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்கான அறைகூவல் எனவும் கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை அமைச்சர்களின் பதவி பிரமாணம் செய்யும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
ලංකා ඉතිහාසයේ දේශපාලන සිතියම නිරන්තරයෙන් එල්ලිලා තිබුණේ
இலங்கை வரலாற்றில் எப்போதும் வடக்குக்கு எதிராக தெற்கு அரசியலும் தெற்குக்கு எதிரான வடக்கு அரசியலும் தான் அரசியல் வரைபடத்தில் பொதிந்திருந்தது.
උතුර කෙරෙහි දකුණේ දේශපාලනය, දකුණ කෙරෙහි උතුරේ දේශපාලනය.
அல்லது ஒவ்வொரு மக்கள் குழுக்களுக்கிடையில் சந்தேகம், அவநம்பிக்கை, குரோதம் என்பவற்றை தூண்டும் அரசியலே காணப்பட்டது.
එහෙම නැත්නම් එක් එක් ජන කණ්ඩායම් අතර සැකය, අවිශ්වාසය, ක්‍රෝධය වර්ධනය කරන දේශපාලනය.
ஆனால் இந்த தேர்தல் முடிவுகள் பிரித்தாளும் அரசியல் செல்லுபடியற்றது என்பதை காட்டுகின்றது.
ඒතර අපි හිතනවා මේ මැතිවරණ ප්‍රතිඵලය මුළුමනින්ම පෙන්නුම් කරන්නේ තවදුරටත් මේ රටට බෙදීමේ දේශපාලනය වළංගු නොවන.
வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் மேற்கிலும் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளை ஒரே புள்ளியில் இணைக்க இந்த தேர்தலால் முடிந்துள்ளது. அதற்காக தேசிய மக்கள் சக்திக்கு பலம் வாய்ந்த மக்கள் ஆணையை வழங்குவதற்காக ஆர்வம் காட்டிய அர்ப்பணித்த அனைத்து மக்களுக்கும் நன்றி தெரிவிக்கின்றோம்.
උතුරෙත් දකුණෙත් නැගෙනහිරත් බටහිරත්
அதே போன்று எமக்கு வாக்களிக்காமல் வேறு கட்சிகளுக்கு வாக்களித்தாலும் நாம் எதிர்பார்க்கும் பணிகள் மற்றும் நோக்கங்கள் அவர்களினதும் நோக்கமாகும் என்பதே திண்ணம்.
පොදු ජනතාවගේ අභිලාෂයන් එකම කේන්ද්‍රයකට ගොනු කර ගැනීම සඳහා මෙම මහ මැතිවරණ සමාප්ත.
பிரித்தாளும் அரசியலை எந்த பிரஜையும் விரும்புவார்கள் என நான் நினைக்கவில்லை.
ඉතින් ඒ වෙනුවෙන් ජාතික ජන බලවේගයට ශක්තිමත් ජනතාවක් ලබා දීම සඳහා
ஜனநாயகத்தை முடக்குவதை எந்த அரசியல்வாதியும் விரும்புவார்கள் என்று நான் கருதவில்லை. இவ்வாறான சாதகமான விடயங்கள் அனைத்து பிரஜைகளின் மனங்களிலும் பொதிந்துள்ளது.
උනන්දු වූ වෙහෙස දරපු ඒ සියලු ජනතාවට අපි ස්තුතිවන්ත වෙනවා.
எமக்கு வாக்களித்தவர்கள் சாதகமான விடயத்தை தேர்தலின் ஊடாக வெளிப்படுத்தியுள்ளனர்.
ඒ වගේම අපිට ඡන්දෙ නොදුන්නත්, වෙන දේශපාලන ව්‍යාපාරයකට ඡන්දෙ දුන්නත්
எமக்கு வாக்களிக்காதவர்களிடமும் எமது எதிர்பார்ப்புகள் உள்ளன என நாமும் முழுமையாக நம்புகின்றோம்.
අපි හිතනවා
எனவே இனியும் இந்த தேர்தலில் மகிழ்ச்சி அடையும் குழு மற்றும் இந்த தேர்தலால் விரக்தி அடைந்த குழு என இரண்டு குழுக்கள் நாட்டில் இல்லை.
අප අපේක්ෂා කරන මේ කාර්යයත් අපි අපේක්ෂා කරන මේ අරමුණු ඔවුන්ගේ අරමුණු බවට පත් කළ බව ලංකාවේ.
தேசிய மக்கள் சக்தி மூலம் இந்த நாடு விரும்பிய இலக்கை அடைவதற்கு மக்கள் அனைவரின் ஆதரவும் நம்பிக்கையும் எங்களுக்கு தேவை.
මා හිතන්නේ ලංකාවේ දේශපාලන බෙදී දේශපාලනය
எனவே ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னரும் இந்த நாட்டின் ஜனநாயகத்தை எவ்வாறு அமைதியான முறையில் நிலைநிறுத்துவது, மற்றவர்களின் அரசியல் உரிமைகளை எவ்வாறு மதிப்பது என்பதை நம் தேர்தல் முடிவுகளின் பின்னர் காட்டியுள்ளோம்.
මා හිතන්නේ ලංකාවේ කිසිදු දේශපාලකයෙක් ප්‍රජාතන්ත්‍රවාදය උතුලන එක විශ්වාස කරනවා. මෙයා අපේ යහපත් දේ සෑම පුරවැසියෙක් තුළම ගැබ් ඒ නිසා
எமக்கு பொறுப்பு உள்ளது, பிணைப்பு இருக்கின்றது.
අපිට ඡන්දෙ දුන්න අය යහපත් දේ ඡන්දෙට අපට ආශිර්වාද.
எனவே ஒரு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சருக்கு ஒரு சாதாரணமான குடிமகனை விட பாரிய பொறுப்பு உள்ளது.
හැබැයි ඡන්දෙ නොදුන් ජනතාවගෙත් අපි මේ අපේක්ෂා කරන අරමුණු තිබෙන බව අපි දැක විශ්වාස කරනවා.
உங்களுக்கெல்லாம் அது புரியும். நான் புதிதாக எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. உங்களிடம் அந்த வரம்புகள் உள்ளன.
ඒ නිසා තවදුරටත් මම හිතන්නේ නැහැ මේ මැතිවරණයෙන් සතුටට පත්වන කණ්ඩායමක් සහ මේ මැතිවරණයෙන් කම්පාවට පත්වන කණ්ඩායමක් කියලා කණ්ඩායම් දෙකක් මේ රටේ නැහැ.
உங்களுக்காக ஒரு பொறுப்பு இருக்கின்றது. உங்களிடம் ஒரு பிணைப்பு உள்ளது. அதனை பாதுகாப்பீர்கள் என்று நம்புகின்றேன். மேலும் இங்கு அமைச்சரவைக்கு மாத்திரமன்றி நாடாளுமன்றத்திற்கும் பலர் புதியவர்கள். ஆனால் நாங்கள் வேறு நோக்கங்களுக்காக பல்வேறு துறைகளில் நீண்ட காலமாக பணியாற்றியுள்ளோம்.
මේ රටේ ජාතික ජන බලවේගය විසින් අපේක්ෂා කරන ලද අරමුණු ඉටු කර ගැනීමේදී මේ සියලු ජනතාවගේ සහාය විශ්වාසය අපිට අවශ්‍යයි.
நீங்கள் ஒரு தொழில்துறையைப் போலவே வேகமாக பணியாற்றியிருக்கின்றீர்கள். அரசியல் செயற்பாட்டாளராக பணியாற்றியுள்ளீர்கள்.
ඒ නිසා මම හිතනවා අපි ජනාධිපතිවරණ ජයග්‍රහණයෙන් පසුවත්
எனவே நீங்கள் அனைவரும் அமைச்சரவைக்கு புதியவர்கள், நாடாளுமன்றத்திற்கு புதியவர்கள், ஆனால் அரசியலுக்கு புதியவர்கள் அல்ல, பணியாற்றுவதில் புதியவர்கள் அல்ல.
මේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදය සාමකාමීව ස්ථාපිත කරන්නේ කොහොමද? අනෙකාගේ දේශපාලන අයිතීන් ගෞරවය දක්වන්නේ කොහොමද කියන දේ
எனவே இந்த அமைச்சரவையினால் புதுவிதமான முன்மாதிரிகள் பலவற்றை மக்களுக்கு வழங்க முடியும் என்று நினைக்கின்றோம்.
අපි ජනාධිපතිවරණ ප්‍රතිඵලයෙන් පසුව පෙන්වා මම හිතනවා අපේ රටේ ජනතාව දැක අලුත් අත්දැකීමක්
நாடு எதிர்பார்க்கும் சாதனைகளை முன்னெடுக்க இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவையினால் முடியும் என்று நான் நம்புகின்றேன். நாங்கள் சிறப்பாக வழிநடத்தி பாடுபட்டால் அந்த இலக்கை அடையலாம்.
මේ අපි විශ්වාස කරන මේ අත්දැකීම අපේ රටේ හැම පුරවැසියම අපේක්ෂා කරන බව.
அதற்கான திறமை உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுக்கு அந்த நோக்கம் இருக்கின்றது.
ඒ වගේම මහ මැතිවරණයෙන් පසුවත් එකක් මැතිවරණ කාල පරිච්ඡේදය තුළදී මම හිතන්නේ ලංකා ඉතිහාසයේ පැවතුණු සාමකාමී ප්‍රජාතන්ත්‍රවාදී මැතිවරණය පවත්වන්න අපි අපේ පාලනය අවස්ථාව ලබා දුන්නා.
நீங்கள் மோசடியற்றவர்கள், நீங்கள் நேர்மையானவர்கள் என்று தனிப்பட்ட முறையில் நான் அறிவேன். இந்த பணியை நிறைவேற்றும் தைரியம் உங்களுக்கு இருக்கின்றது. எனவே இந்த பணியை நேர்மையாகச் செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்குள்ளது. அந்த நம்பிக்கையுடன் தான் நாம் செயற்படுகின்றோம்.
ඒක ඔවුන්ගේ අයිතියක්. ඒ වගේම මහ මැතිවරණ ජයග්‍රහණයෙන් පසුව ඔබ හිතන්න මේ ජයග්‍රහණය සුවිශේෂී ජයග්‍රහණයක්.
அந்த நம்பிக்கையுடன் தான் நாம் பாடுபடுகின்றோம். அந்த நம்பிக்கையுடன் தான் நாம் செயற்படுகின்றோம். செப்டம்பர் 21ஆம் திகதிக்கு முன்னரும் நவம்பர் 14ஆம் திகதிக்கு முன்னரும் எங்கள் கோஷங்களின் அடிப்படையில் தான் எம்மை அளவிட்டீர்கள்.
මේ ජයග්‍රහණය සුවිශේෂතා ගණනාවක් තිබෙනවා. ප්‍රමාණාත්මක ගත්තොත් ලංකා ඉතිහාසයේ මහ මැතිවරණ ලබා ගන්න ලද වැඩිම ජයග්‍රහණය.
ஆனால் நவம்பர் 14ஆம் திகதிக்கு பிறகு ஆட்சியில் நாம் சிறப்பானவர்களா இல்லையா என்ற காரணிக்கமையவே அளவிடுவீர்.
දේශපාලන ව්‍යාපාරයක් විතර ගත්තොත් අපි ලබා ගන්න මැතිවරණ ඉතිහාසයේ ලබා ගන්න ආණ්ඩුව සඳහා පළමු ජයග්‍රහණය.
முன்பெல்லாம் எமது அரசியல் செயற்பாடு நல்லதா கெட்டதா என்பதை வைத்து அளவிடப்பட்டது.
අනිත් පැත්තෙන් ගත්තොත් ජනතාවට සතුටු විය හැකි ජයග්‍රහණය.
இனிமேல் எமது ஆட்சி நல்லது கெட்டது என்ற காரணியால் எம்மை அளவிடுவீர்.
හැබැයි මෙවැනි ජයග්‍රහණයක් අප සහ අපේ පුරවැසියන් සමග වෙන්නේ.
எனவே அனைத்தும் உங்கள் மீதுதான் சுமத்தப்பட்டுள்ளது. நீங்கள்தான் பிரதானம். உங்களால் எந்த அளவிற்கு உங்கள் துறைகளை திறன்பட நிர்வகித்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நிறைவேற்ற முடியும், தனிப்பட்ட போக்குகள், பொறுப்புகள் இவற்றை எந்த அளவுக்கு உங்களால் நிறைவேற்ற முடியும், இந்த அடிப்படையில் தான் நமது அடுத்த வெற்றி அல்லது தோல்வி தீர்மானிக்கப்படுகின்றது.
ඒ වෙනස්කම් අපේ රටේ ඔබ දැක තිබෙනවා. අපේ රට විවිධ ආකාරයේ ජයග්‍රහණයන් ලැබුණාම හැම විටම අපේ පොදු ස්වභාවය බවට පත් වෙලා පරාජිතය එහෙම නැත්නම් ජයග්‍රහණය අනෙක් පාර්ශවයේ
செப்டம்பர் 21 மற்றும் நவம்பர் 14 ஆகிய இரு கட்டங்களில் நாம் சித்தி அடைந்துள்ளோம்.
හිත රිදවන, හුදකලා කරවන පීඩාවට පත්වන ඉතිහාසය.
அடுத்து நாங்கள் சித்தி அடைவோமா இல்லையா என்பதை தீர்மானிப்பதில் உங்கள் வகிபாகம் பெரியது.
නමුත් අපි මේ මැතිවරණයෙන් පස්සේ ස්ථිර ලෙස අපේ රට අලුත් දේශපාලන සංස්කෘතිය නිර්මාණය කරලා තිබෙනවා.
சிறந்த ஆட்சிக்கான உங்களின் பொறுப்புக்கூறல் மற்றும் அர்ப்பணிப்பால் தான் இதனை வெற்றிகரமாக நிறைவு செய்ய முடியும்.
මහා මැතිවරණයෙන් පසු අපි ඒක අඛණ්ඩතාවය ආරක්ෂා කරලා තිබෙනවා.
அதற்காக ஒன்றுபட்டு செயற்படுவோம்.
ඒකට අවශ්‍ය සිද්ධ වෙන්න පුළුවන්.
அதற்காக ஒன்றுபட்டு குரல் கொடுப்போம்.
එක වෙලාවක සාමකාමී ප්‍රජාතන්ත්‍රවාදීව පවතින්න පුළුවන්. තව වෙලාවක කලබගෑනි ගැටුම් සහිතව පවතින්න පුළුවන්.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அமைச்சரவையில் வடக்கு கிழக்கை சேர்ந்த தமிழர்களும் முஸ்லிம் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் வாய்ப்பு வழங்கப்படாமை குறித்து விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் முஸ்லிம் மக்கள் சார்பான பிரதிநிதிகளுக்கு அமைச்சரவை பொறுப்பு வழங்கப்படாமை குறித்து முன்வைக்கப்பட்ட விமர்சனத்தை அந்த கட்சியை சேர்ந்த முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினரான வைத்தியர் ரிஸ்வி சாலிக் நிராகரித்துள்ளார்.
முஸ்லிம் மக்களை பிரதிநிதியை அமைச்சரவைக்குள் அனுரகுமார திசாநாயக்க உள்வாங்காமை குறித்து முன்வைக்கப்படும் விமர்சனங்களை தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் ஒரு அமைச்சை வழிநடத்துவதற்கான நபருக்குரிய முதன்மை நிபந்தனைகளாக தகுதிகள், திறமைகள் மற்றும் அரசியல் புத்திசாலித்தனமே இருக்க வேண்டுமே தவிர அவர்களின் பாலினம், இனம் அல்லது மதம் அல்ல என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சரியான நபர்களை சரியான அமைச்சுகளுக்கு நியமித்துள்ளார் என்பதில் தமக்கு முழுமையான நம்பிக்கை இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மதத்தின் அடிப்படையில் மட்டுமே அமைச்சரை நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் தேவையற்ற பிளவுகளை தூண்டி நாட்டை முன்னேற்ற வேண்டிய ஒற்றுமைக்கு குழிபறிக்கும் அபாயம் உள்ளது எனவும் வைத்தியர் ரிஸ்வி சாலிக் தெரிவித்துள்ளார். மத இன வேறுபாடுகளின்றி அனைவருக்கும் சிறந்த இலங்கையை கட்டியெழுப்புவதற்கான தொலைநோக்கு மற்றும் அர்ப்பணிப்பை நம்பியதன் காரணமாகவே தாம் தேசிய மக்கள் சக்தி ஊடாக தெரிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அமைச்சுக்களை யார் வகிக்க வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம் என்ற பிரிவினையான விவாதங்களை முன்வைத்து கவனத்தை திசை திருப்பாமல் பணிகளை சரியாக செய்வதற்கு இந்த அரசாங்கத்திற்கு இடமளிப்பதன் மூலம் இந்த நம்பிக்கைக்கு மதிப்பளிக்க வேண்டும் எனவும் வைத்தியர் ரிஸ்வி சாலிக் வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் முன்னேற்றமே முக்கியம் எனவும் தனிநபர்களின் அடையாளங்கள் அல்ல எனவும் தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ரிஸ்வி சாலிக் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது முதலாவது வெளிநாட்டு பயணமாக இந்தியாவுக்கு விஜயம் செய்யவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்திய அரசாங்கத்தின் அழைப்பை ஏற்று ஜனாதிபதி எதிர்வரும் டிசம்பர் மாதம் நடுப்பகுதியில் அங்கு செல்வார் என்றும் அவர் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்ற பின்னர் இலங்கைக்கு விஜயம் செய்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் ஜனாதிபதியை இந்தியாவிற்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். எனினும் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு அதற்கான பரப்புரை பணிகள் முன்னெடுக்கப்பட்டமையினால் ஜனாதிபதி இந்தியாவிற்கான விஜயத்தினை ஒத்திவைத்திருந்தார். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய அமைச்சர்கள் பதவியேற்ற நிலையில் வெளிவிவகார அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள விஜய ஹேரத் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே ஜனாதிபதியின் இந்திய விஜயம் குறித்து தெரிவித்துள்ளார். இந்தியா செல்லும் ஜனாதிபதி அந்த நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பல தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக அவர் கூறினார். புதிய அரசாங்கம் தேசத்தை பலப்படுத்தும் நோக்கில் நகர்கின்றது என்பதை உலகுக்கு எடுத்துரைக்க உத்தேசித்துள்ளதாகவும் இலங்கை பிரஜைகளுக்கு நிலையான மற்றும் அழகான நாட்டை உறுதி செய்ய உள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மேலும் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை ஸ்ரீலங்காவின் புதிய வெளியுறவுத்துறை அமைச்சராக தெரிவு செய்யப்பட்டுள்ள விஜித ஹேரத்துக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தின் அமைச்சர்கள் இன்றைய தினம் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்ட நிலையில் வெளியுறவுத்துறை அமைச்சராக விஜித ஹேரத் பதவியேற்றிருந்தார். இதனையடுத்து விஜித ஹேரத் இன்று வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சில் எளிமையான முறையில் தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். இந்த நிகழ்வில் அமைச்சின் உயரதிகாரிகள் கலந்து கொண்ட நிலையில் விஜித கேரத்திற்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இலங்கை மற்றும் இந்தியாவின் நலன்களை பேணும் நோக்கில் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் தனது எக்ஸ் வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனம் கட்சியின் செயலாளர் பி சத்தியலிங்கத்துக்கு வழங்கப்பட்டமைக்கு பல்வேறு தரப்பினர் எதிர்ப்புகளை வெளியிட்டு வருகின்றனர். இந்த வகையில் கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனம் பெண்ணொருவருக்கு வழங்கப்பட வேண்டும் என காரைதீவு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் கிருஷ்ணபிள்ளை ஜெயஸ்ரீல் கோரிக்கை விடுத்துள்ளார். இதனால் சத்தியலிங்கத்துக்கு வழங்கப்பட்ட தேசிய பட்டியல் ஆசனம் மீளப்பெறப்பட்டு வடக்கு அல்லது கிழக்கை சேர்ந்த பெண்ணொருவருக்கு வழங்க வேண்டும் என காரைதீவு பகுதியில் அமைந்துள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
8 ஆசனம் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. 7 ஆசனம் 7 மாவட்டங்களிலே வெற்றி பெற்றிருந்தாலும் தேசிய பட்டியல் ஆசனம் என்பது இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஐயா சத்தியலிங்கம் ஐயா அவர்களுக்கு வழங்கியது ஒரு சரியான தெரிவில்லை என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்வதோடு அதில் மாற்றம் வர வேண்டும் என்கின்றதையும் நான் வலியுறுத்துகின்றேன். குறிப்பாக இந்த நாட்டில் சமத்துவம் என்கின்ற அடிப்படையிலே பெண்களுக்கும் ஒரு உரிமை வழங்கப்பட வேண்டும். வடக்கிலேயோ கிழக்கிலேயோ அது ஒரு பெண்ணுக்கான தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அதிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உயர்பீட உறுப்பினர்கள் உண்மையிலே மக்கள், வடகிழக்கில் வாழ்கின்ற மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தெரிவை செய்திருக்கின்றார்கள். ஆகையால் அதன் காரணமாக இன்று கிழக்கு மாகாணத்திலே ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக கடந்த காலங்களிலே இந்த ஏனைய கட்சிகள் எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய செயல்பாடு யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற தலைமைகள் மாற்றி அமைப்பார்கள், தொடர்ச்சியாக அதுதான் செய்து வருகின்றார்கள் என்று சொல்லுகின்ற கூற்றுக்கு அமைவாகவே பதவியில் இருந்த சத்தியலிங்கம் ஐயாவை தேசிய பட்டியலுக்கான தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள், தெரிவு செய்திருக்கின்றார்கள். அது உண்மையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தெரிவாக இல்லை. குறிப்பாக இன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு ஆசனம்தான் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருந்தது. ஏனைய கட்சிக்காரர் ஒருவருக்குத்தான் இலங்கை தமிழரசு கட்சியினூடாக ஒரு ஆசனம் கிடைக்கப்பெற்றது. இருந்த போதிலும் நாங்கள் ஏனைய கட்சிகளோடு சேராமல் தனித்து நின்று தமிழரசு கட்சியினூடாக 3 பாராளுமன்ற உறுப்பினரை அமோக வெற்றியை தந்திருக்கின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்ட மக்களும் அங்கு துடிப்பாக வேலை செய்கின்ற இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கௌரவ முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஆகிய சாணக்கியன் சகோதரர் அவர்களினால் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலேயும் கிழக்கு மாகாணத்திலேயும் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தேசிய கட்சியை நிலைநாட்டியிருக்கின்றது. ஆகையால் இந்த 5 ஆசனங்கள் கிழக்கிலே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள், வடக்கிலே 2 ஆசனம்தான் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். ஆகையால் உண்மையிலே கிழக்குக்கென்றில்லாமல் வடக்குக்கு என்றில்லாமல் ஒரு கிழக்கிலேயோ வடக்கிலேயோ ஒரு பெண்ணுக்கு இந்த தேசிய பட்டியல் வழங்காமல் போனது என்பது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி பெற்ற தேசிய பட்டியல் ஆசனத்தை பெற்றுக்கொள்வதற்கு கட்சிக்குள் கடும் போட்டி ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் முன்னணியின் செயலாளர் தன்னிச்சையான முறையில் தேசிய பட்டியலுக்கு ரவி கருணாநாயக்கவின் பெயரை பரிந்துரை செய்து தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பியுள்ளதாக ரணில் விக்ரமசிங்க குற்றம் சாட்டியுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் 10வது நாடாளுமன்ற தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணி சார்பாக போட்டியிட்ட மூவர் வெற்றி பெற்றுள்ளதுடன் மேலதிகமாக 2 ஆசனங்களும் அந்த முன்னணியினருக்கு கிடைத்துள்ளது. எரிவாயு கொள்கலன் உருளை சின்னத்தில் போட்டியிட்ட இந்த முன்னணி சார்பாக கண்டி மாவட்டத்திலிருந்து அனுராதா ஜெயரத்னவும், களுத்துறை மாவட்டத்திலிருந்து ரோஹித அபேகுணவர்த்தனவும், பதுளை மாவட்டத்திலிருந்து சாமர சம்பத் தசநாயகவும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளனர். இந்த நிலையில் 3-2 பெரும்பான்மையை பெற்ற தேசிய மக்கள் சக்தி கூட தனது தேசிய பட்டியல் ஆசன உறுப்பினர்களை பெயரிட்டுள்ள நிலையில் மேலதிகமாக 2 ஆசனங்களை மாத்திரம் பெற்ற ரணிலின் கட்சிக்குள் யார் ஆசனத்தை வழங்க வேண்டும் என்பதில் தீவிர மோதல் அதிகரித்துள்ளது. அந்த வகையில் முன்னணிக்கு கிடைத்த தேசிய பட்டியல் ஆசனங்களில் ஒன்றிற்கு முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது ஆசனத்திற்குரிய உறுப்பினரின் பெயரை உரிய நேரத்தில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவிக்கப்படும் எனவும் கட்சி வட்டார தகவல்கள் கூறியிருந்தன. எனினும் ரவி கருணாநாயக்கவிற்கு தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்பட்டமை தொடர்பாக அந்த முன்னணியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க தனது எதிர்ப்பை தெரிவித்துள்ளார். 2 தேசிய பட்டியல் ஆசனங்களுக்குரிய உறுப்பினர்கள் தெரிவில் கட்சியின் செயலாளர் தன்னிச்சையான முறையில் செயற்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினரான ரவி கருணாநாயக்க கூட்டு தீர்மானமின்றி செயற்பட முடியாது எனவும் முன்னாள் ஜனாதிபதி கூறியுள்ளார். அத்துடன் தேசிய பட்டியலுக்குரிய உறுப்பினர்களை தெரிவு செய்யும் வகையில் முன்னணியில் உள்ள கட்சிகளின் சந்திப்பு நாளை கொழும்பில் நடைபெறவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்பகுதி கட்சியொன்று வடக்கில் வெற்றி பெற வேண்டும் என்ற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் கனவை மக்கள் விடுதலை முன்னணி நிறைவேற்றியுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எனினும் இந்த வெற்றியின் பின்னணியில் சந்தேகத்துக்குரிய ரகசியம் அல்லது காரணங்கள் இருக்கின்றதா என்பது குறித்து மிகுந்த அவதானத்துடன் இருப்பதாகவும் இன்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ගමේ ඉස්කෝලේට යන.
எமக்கு 3/2 பங்கு அதிகாரம் கிடைத்தது. எனினும் தற்போது மூன்றாவது இடத்திற்கு வீழ்ந்துள்ளோம். எமக்கு ஏற்பட்ட பாடத்தை கற்றுக்கொண்டு மைத்ரிபால சிறிசேனாவிற்கு ஏற்பட்டமை தொடர்பான பாடத்தை கற்றுக்கொண்டு 2015ஆம் ஆண்டு மகிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்திற்கு ஏற்பட்டமை தொடர்பான பாடத்தை கற்றுக்கொண்டு செயற்பட வேண்டும். ஏனெனில் 3/2 பங்கு பெரும்பான்மையை பெற்ற அரசாங்கங்கள் வீழ்ச்சி கண்டுள்ளன. ஜே.ஆர். ஜெயவர்த்தனவின் அரசாங்கமும் குறுகிய காலத்துள் வீழ்ந்தது. ஸ்ரீமாவோவின் 77-78ஆம் ஆண்டு அரசாங்கமும் வீழ்ந்தது. அளவுக்கு அதிகமான அதிகாரம் கிடைத்த அனைத்து அரசாங்கங்களும் குறுகிய காலத்துக்குள் வீழ்ச்சி கண்டுள்ளன. இந்த பாடங்களை கற்றுக்கொண்டு நாட்டின் நிலைத்தன்மையை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுப்பார்கள் என நம்புகின்றோம். நாம் இந்த நாட்டின் ஐக்கியத்திற்காக முன்னின்ற கட்சி. நாம் இனவாதம் பேசவில்லை. எனினும் பௌத்த சாசனத்தை மையமாக கொண்ட அனைத்து கலாச்சாரங்களையும் பாதுகாக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். நாம் தேசியவாதிகள். சிங்கள கலாச்சாரம் போன்று tamil கலாச்சாரத்தையும் பாதுகாக்க வேண்டும் என எண்ணுகின்றோம். வடக்கு மக்கள் மக்கள் விடுதலை முன்னணிக்கு வாக்களித்துள்ளனர். தெற்கில் உள்ள கட்சிகள் வடக்கில் வெற்றி பெற வேண்டும் என்பதே மகிந்த ராஜபக்ஷவின் கனவு. அவரது காலத்தில் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களை பொதுஜன பெரமுன ஊடாக பெற்றுக்கொண்டோம். டக்ளஸ் தேவானந்தா, அங்கியன் போன்றவர்கள் வெற்றி பெற்றார்கள். எனினும் மாவட்டத்தை வெற்றி கொள்ள முடியாது போனது. தற்போது மக்கள் விடுதலை முன்னணி அதனை செய்துள்ளது. இந்த வெற்றியின் பின்னணியில் சந்தேகத்திற்கிடமான ரகசியம் அல்லது சந்தேகத்திற்கிடமான காரணம் இருக்கின்றதா என்பது குறித்து நாம் அவதானமாக இருக்கின்றோம்.
இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக விசேட தேவையுடைய ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேசிய பட்டியலில் ஊடாக தெரிவு செய்யப்பட்டமை குறித்து பலரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். சுகத் வசந்தடி சில்வா என்ற விசேட தேவையுடைய நபரே தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றம் செல்லவுள்ளார்.
இலங்கை விழிப்புணர்வற்றோர் பட்டதாரிகள் சம்மேளனத்தின் தலைவர் சுகத் வசந்த டி சில்வா தேசிய மக்கள் சக்தியின் 18 உறுப்பினர்களை கொண்ட தேசிய பட்டியல் மூலம் உத்தியோகபூர்வமாக நாடாளுமன்ற உறுப்பினராக பெயரிடப்பட்டுள்ளார். 1967ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 26ஆம் திகதி பலப்பிட்டியவில் பிறந்த சுகத் வசந்த டி சில்வா சிறுவயதில் விளையாடிக் கொண்டிருந்த போது ஏற்பட்ட விபத்தினால் முற்றாக பார்வையிழந்திருந்தார். 1994ஆம் ஆண்டு கொழும்பு பல்கலைக்கழகத்தில் விசேட இளங்கலை பட்ட படிப்பை நிறைவு செய்த இவர் தற்போது விழிப்புணர்வற்றோர் பட்டதாரிகளின் சம்மேளனத்தின் தலைவராக செயற்பட்டு வருகின்றார். இலங்கையில் விசேட தேவையுடையோரின் உரிமைகளுக்காக தளராத உறுதியுடன் குரல் கொடுத்த சுகத் வசந்த டி சில்வா இலங்கை வரலாற்றில் விழிப்புணர்வற்றோர் சார்பில் இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அண்மைய கணக்கெடுப்பில் இலங்கையில் 1.7 மில்லியன் விழிப்புணர்வற்றோர் வசிப்பதாக கணக்கிடப்பட்ட நிலையில் அவர்கள் சார்ந்த ஒரு பிரதிநிதியாக நாடாளுமன்றம் செல்வது விசேட அம்சமாகும்.
யாழ்ப்பாணம் திக்கம்படி சாலை கடந்த 10 வருடங்களாக முன்னாள் அமைச்சர் ஒருவரால் சூறையாடப்பட்டுள்ளதுடன் அங்கு பணிபுரிந்த முன்னாள் களஞ்சிய சாலை காப்பாளர் துப்பாக்கி முனையில் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் வி. சகாதேவன் தெரிவித்துள்ளார். இதனால் திக்கம்படி சாலையில் இடம்பெற்ற அனைத்து மோசடிகளும் விசாரிக்கப்பட்டு குற்றவாளிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என வவுனியாவுக்கு இன்று பயணம் செய்து பனை அபிவிருத்தி சபையின் கீழ் உள்ள கற்பகம் பனை உற்பத்தி பொருட்கள் விற்பனை செய்யும் நிலையத்தை பார்வையிட்ட பின்னர் கூறியுள்ளார்.
ஏற்கனவே இருந்த உற்பத்தி நிலையங்கள், அதாவது மதுசார உற்பத்தி நிலையங்கள் தென்னிலங்கையைச் சேர்ந்தவர்களுக்கும் வேறு பலருக்கும் விற்கப்பட்டிருப்பதாக அறிய முடிகிறது. அதாவது கடந்த நிர்வாகம் அவற்றை தாந்தோன்றித்தனமான முறையில் கைமாற்றி இருக்கின்றது. இவ்வாறான விடயங்களில் நான் தலையிட்ட போது பல்வேறு தகவல்கள் அதிர்ச்சி அளிக்கக்கூடியனவாக இருந்தன. அதாவது இந்த தொழில்துறை கடந்த 10 வருடங்களாக நசுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு கடந்த ஒரு சில வருடங்களுக்குள் மிக மோசமான பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. நான் பல இடங்களுக்கு என்னுடைய கள விஜயத்தின் போது அவதானித்த விடயங்கள், அதாவது வடமராட்சி கொத்தணிக்குள் எமது பிரதான ஒரு உற்பத்தி நிலையமாக இருந்த திக்கம் வடிசாலை கடந்த 10 வருடங்களாக முன்னாள் அமைச்சர் ஒருவரால் சூறையாடப்பட்டு இன்று எனக்கு கிடைத்த தகவல் ஒன்றை நான் இங்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஒரு திக்கம் வடிசாலையின் முன்னாள் களஞ்சிய காப்பாளர் ஒருவர் என்னிடம் நேரடியாக ஒரு முறைப்பாட்டை கொடுத்திருந்தார். தான் துப்பாக்கி முனையில் அச்சுறுத்தப்பட்டு தனது வேலையிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டதாகவும் இன்று வரை தனக்கு நீதி கிடைக்கவில்லை என்றும் தன்னுடைய வீடு வாசல்களை கூட தான் இழந்து வங்கியில் கடன் வைத்து இழந்து ஒரு தற்கொலை செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக அவர் அந்த கடிதத்தில் தெரிவித்திருக்கின்றார். அவருடைய அதிகார பிடியில் இந்த பனை அபிவிருத்தி சபை மட்டுமல்ல, வடக்கு மாகாணமே சிக்கி சீரழிந்து கொண்டிருந்த சூழ்நிலையில், யாரும் உண்மையை வெளிக்கொண்டு வர முடியாத சூழ்நிலையில் இந்த நியமனத்தின் மூலம் நாங்கள் கண்டுபிடித்த விடயங்கள் பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டதன் பிரகாரம் இன்று பலரும் துணிந்து நடந்த அநியாயங்கள் அட்டூழியங்களை வெளிக்கொண்டு வர தொடங்கி இருக்கின்றார்கள். அதாவது ஒரு களஞ்சிய காப்பாளர் துப்பாக்கி முனையில் அச்சுறுத்தப்பட்டு அவருடைய பதவி பறிக்கப்பட்டிருப்பதாக இன்று பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை அவர் எழுத்து மூலமாக தந்திருக்கின்றார். இவ்வாறான விடயங்களை நாங்கள் தோண்டி பார்க்கின்ற போது பனை அபிவிருத்தி சபையின் சொத்துக்கள் பல்வேறு அரசியல்வாதிகளால் சூறையாடப்பட்டிருக்கின்றன. அதாவது அவருடைய தொழிலாளிகளுடைய பிள்ளைகள் படிப்பதற்கு நிதி இல்லாத சூழ்நிலையில் இருந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு வளங்கள் குறைவாக இருந்திருக்கின்றது. இன்றைக்கு 15,000 தொழிலாளர்கள் தொழில் செய்த வடமராட்சி கொத்தணிக்குள் ஒரு 500 வரையான தொழிலாளர்கள் மட்டுமே இந்த வருடம் பணி செய்யக்கூடிய அளவுக்கு அந்த தொழில்துறை நசுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஒரு மிகப்பெரிய இலங்கையின் 95% ஆல்கஹாலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய நிறுவனத்திடம் அந்த தொழிற்சாலை கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அங்கு ஒரு உற்பத்தி நடந்திருக்கின்றது, பனஞ்சாராய உற்பத்தி. இது பற்றின எந்த தகவலும் அந்த மக்களுக்கு தெரியப்படுத்தப்படவில்லை. அந்த மக்களுக்கு மட்டுமல்ல, பனை அபிவிருத்தி சபைக்கு கூட இந்த மாதம் நான் பொறுப்பெடுத்த பிறகுதான் அதனுடைய ஒப்பந்தத்தின் பிரதியே கிடைத்தது. முதல் தகவல் அறிக்கையின் மூலம் எமக்கு கிடைத்த முறைப்பாடுகள் கிட்டத்தட்ட 100 மில்லியன் ரூபாய்க்கு நேரடியான பணப்பரிமாற்றம் அந்த இடத்தை கைப்பற்றுவதற்காக நடந்திருப்பதாக அறிய முடிகின்றது. அதனை விட நம்முடைய பழைய தலைவர், கனவு தலைவர் 2014ஆம் ஆண்டு வெளியிட்ட ஒரு அறிக்கை ஒன்றின் மூலம் 690 மில்லியன், கிட்டத்தட்ட 69 மில்லியன் ரூபாய் பெறுமதியான மதுசாரங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு ஆயுத முனையில் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டு சென்றிருப்பதாக கூறியிருக்கின்றார். இது ஒரு பாரதூரமான விடயம். உண்மையில் அங்கு நடைபெற்ற கொள்ளைகளும் முறைகேடுகளும் மிக அதிகமானவை. இப்போது ஒவ்வொன்றாக வெளிவர தொடங்கி இருக்கின்றன. அவற்றுக்கான சாட்சியங்களை நாங்கள் சேகரித்து வருகின்றோம். இப்ப யாரும் வந்து இந்த விசாரணையில் தப்ப முடியாது. இது
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ள நிலையில் அமெரிக்க கடற்படையின் மற்றொரு போர்க்கப்பல் கொழும்பு துறைமுகத்தை சென்றடைந்துள்ளது. அமெரிக்க கடற்படையின் போர்க்கப்பல் ஒன்று நேற்று எரிபொருள் நிரப்புதலுக்காக சென்ற நிலையில் USS ஸ்பெப்னூர்ஸ் கொழும்பு சென்றுள்ளமை உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது.
அமெரிக்க கடற்படையின் USS Spruance என்ற இந்த கப்பல் எரிபொருள் நிரப்பலுக்காக கொழும்பு துறைமுகத்தை இன்று காலை சென்றடைந்ததாக ஸ்ரீலங்கா கடற்படை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா கடற்படையின் கடற்படை மரபுகளுக்கு அமைய அமெரிக்க கடற்படை கப்பலுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. 160 மீட்டர் நீளமுள்ள வழிகாட்டி ஏவுகணை அழிப்பு கப்பலான USS 334 பேரை கொண்டு பணிக்குழுவினரால் நிர்வகிக்கப்படுவதுடன் அதனை தளபதி தோம்ஸ் அடம்ஸ் வழிநடத்தி வருகின்றார். குறித்த கப்பலுக்கான எரிபொருள் நிரப்பு பணி நிறைவடைந்த பின்னர் நாளை இலங்கையை விட்டு வெளியேறவுள்ளது. இதேவேளை USS Michael Murphy என்ற போர்க்கப்பல் எரிபொருள் நிரப்பலுக்காக கொழும்பு துறைமுகத்தை நேற்று சென்றடைந்தமை குறிப்பிடத்தக்கது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் மூத்த பிரதி காவல்துறை மா அதிபரும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் தற்போதைய செயலகருமான ரவி செனவிரத்ன தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை உச்சநீதிமன்றம் இன்று நிராகரித்துள்ளது. வாகன விபத்து தொடர்பில் வெள்ளவத்தை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதன் மூலம் தமது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டதாக அறிவிக்குமாறு உத்தரவிடுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவையே உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது.
ஸ்ரீலங்காவின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்னவினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை மனித உரிமை மனு நீதியரசர்களான S Thurairaja, AHMD Nawaz மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய மூவரடங்கிய உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த மனுவில் பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான பிரதி சட்டமா அதிபர் டிஸ்னா வர்ணகுல பூர்வாங்க ஆட்சேபனையை முன்வைத்ததுடன் உச்ச நீதிமன்ற விதிகளுக்கு அமைவாக இந்த மனு தாக்கல் செய்யப்படவில்லை என சுட்டிக்காட்டினார். எனவே இந்த மனுவை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்ல முடியாது எனவும் வாதிட்டார். முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த உச்ச நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதியரசர்கள் அமர்வு எதிர்மனுதாரர்கள் எழுப்பிய பூர்வாங்க ஆட்சேபனையை ஏற்று மனுவை தள்ளுபடி செய்ய முடிவு செய்தது. இந்த மனுவில் பிரதிவாதிகளாக ஸ்ரீலங்கா காவல்துறை அதிபர், சட்டமா அதிபர், வெள்ளவத்தை காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் ஏனைய அதிகாரிகள் குறிப்பிடப்பட்டுள்ளனர். கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 28ஆம் தேதி வெள்ளவத்தை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற வீதி விபத்து தொடர்பில் தாம் வெள்ளவத்தை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டதாக ரவி செனவிரத்ன தனது மனுவில் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் பின்னர் கல்கிசை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். தம்மை பிணையில் விடுவிக்க சட்ட ரீதியாக வாய்ப்புள்ள நிலையில் விளக்கமறியலில் வைப்பது என்பது தமது அடிப்படை மனித உரிமைகளை மீறும் செயலாகும் என அறிவிக்குமாறு கோரி செனவிரத்ன இந்த மனுவை தாக்கல் செய்திருந்த நிலையில் அவரது கோரிக்கையை உச்ச நீதிமன்றம் நிராகரித்துள்ளது.
மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன.
தேசிய ரீதியில் இடம்பெற்ற அகில இலங்கை கர்நாடக சங்கீத பள்ளியில் வாத்திய பிருந்தா போட்டியில் வவுனியா தரணிக்குளம் கணேஷ் வித்தியாலய மாணவர்கள் முதலிடத்தை பெற்றுள்ளனர். வவுனியா வடக்கு வலயம் சார்பாக குறித்த போட்டியில் பங்கு பற்றிய தரணிக்குளம் கணேஷ் வித்தியாலய வரலாற்றில் முதல் தடவையாக முதலாம் இடம் பெற்றுள்ளது. மிகவும் பின்தங்கிய கிராமப்புறத்தில் உள்ள இப்பாடசாலையில் ஆரம்பத்தில் இசை வாத்தியங்கள் பற்றிய முன்னைய அனுபவமோ பயிற்சியோ இல்லாத நிலையில் 12 மாணவர்களுக்கும் வழங்கப்பட்டு கடும் பயிற்சியின் மத்தியில் இவ்வெற்றி பெறப்பட்டுள்ளது. தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடுவதை இடைநிறுத்தி உயர் நீதிமன்றம் இன்று இடைக்கால உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த வருட புலமை பரிசில் பரீட்சையில் சில வினாக்கள் கசிந்தமை தொடர்பில் பெற்றோர்கள் சிலரினால் அடிப்படை உரிமை மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதற்கமைய குறித்த மனு ஒன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிரதி பத்மன் சூரசேன், அச்சல வெங்கட்புலி மற்றும் மஹிந்த சமயவர்த்தன ஆகியோரை கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. பதுளை பசறை லுணகல A5 வீதியின் ஒத்தேகடை பகுதியில் நிலச்சரிவு காரணமாக வாகன போக்குவரத்து முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. மண் மற்றும் கற்கள் வீழ்ந்துள்ளமையினால் குறித்த வீதியில் சுமார் 60 மீட்டர் பகுதி முற்றாக மூடப்பட்டுள்ளதாகவும் வீதியின் போக்குவரத்து தடைப்பட்டதன் காரணமாக பதுளையிலிருந்து பிபில, மட்டக்களப்பு, மொனராகலை, அம்பாறை, மகாஓயா ஆகிய பகுதிகளுக்கான போக்குவரத்து முற்றாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வீதியின் ஓரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 3 முச்சக்கர வண்டிகள் மண் சரிவினால் பாரிய சேதமடைந்துள்ளன.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவுக்கு பயணமாகும் அனுரகுமார திசாநாயக்கா புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கு முன்னர் டெல்லியில் சந்திப்பு. சத்தியலிங்கத்தின் தேசிய பட்டியல் ஆசனத்தால் தமிழரசில் தொடர்ந்தும் சலசலப்பு. கிழக்கின் காரதீவிலிருந்து புதிய கலகக்குரல். திக்கம் வடிசாலையில் வடக்கின் முன்னாள் அமைச்சர் 10 வருட காலமாக முறைகேடு. சர்ச்சைக்குரிய நியமனத்தை பெற்ற பனை அபிவிருத்தி சபை தலைவர் குற்றச்சாட்டு. தேசிய பட்டியல் ஆசனத்தால் தென்னிலங்கை கட்சிகளிடமும் இழுபறி. ரவி கருணாநாயக்காவின் தன்னிச்சை அறிவிப்பால் ஐதேகா உறுப்பினர்கள் கிளர்ச்சி.
திருச்செந்தூர் முருகன் ஆலய யானையால் உதவிப்பாகன் உட்பட இருவர் பலி. திடீரென யானை ஆக்ரோஷம் கொண்டதால் பக்தர்கள் சிதறியோட்டம். ரஷ்யா மீதான ஏவுகணை தாக்குதலுக்கு ஜோ பைடன் வழங்கிய இறுதி நேர அனுமதி. எரியும் நெருப்பில் எண்ணெய் வார்க்கும் செயலென ரஷ்யா கண்டனம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள்.